ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈஸியாக 20 நிமிஷத்தில் செய்ய போகிற பால் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். என்னோடய பையன் அம்மா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனே களத்தில் இறங்கிட்டான். நாங்கள் வீட்டில் அரைச்ச மாவு யூஸ் பண்ணல, பேக்கெட் மாவு தான் யூஸ் பண்ணோம். ஸோ பாத்திரம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மாவு கொட்டிக்கலாம். அதில் சுடுதண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம கொஞ்சம் முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சோன்னா நமக்கு ரொம்ப சாஃப்டாக வரும் கொழுக்கட்டை. என் பையனுக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு பிசைஞ்சிட்டு இருந்தான். இடையில வேறு அம்மா நான் உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வாயில் வச்சுட்டே இருந்தான். சரி நம்ம பையன் தானே, நம்ம தான் சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அடுத்து மாவு நம்ம நீளமாகவும் பண்ணிக்கலாம், ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். என் பையனுக்கு என்ன ஷேப் வருதோ அதையே தான் அவன் பண்ணிகிட்டு இருந்தான். சரி இஷ்டத்துக்கு செய்யட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நீல ஷேப்லேயும் பண்ணான், உருண்டை உருண்டையாக செஞ்சுட்டு இருந்தான். சரி நான் பண்ணுறேன்டா நீ இருடான்னு சொன்னதுக்கு கேட்கவே இல்லை. அம்மா நானும் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன்னு அவன் வேலையை காட்டிட்டான். ஓரளவு செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கு வந்து நான் பாகு வந்துட்டு சீனிலையும் செய்யலாம், டேஸ்ட்டாக இருக்கும். பட் இன்றைக்கி நாங்கள் வெல்லத்தில் செஞ்சுருக்கோம். அதே மாதிரி இது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலவங்க இட்லி பானையில் நம்ம இட்லி அவிக்கிற மாதிரி வேக வைப்பாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். என்ன கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நம்ம சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்தோன்னா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நான் இன்றைக்கி வந்துட்டு சுடுதண்ணி வச்சு தான் யூஸ் பண்ணி தான் நான் செஞ்சுருக்கேன். ஓரளவு செஞ்சு முடிச்சிட்டோம். அம்மா இங்கே பாருங்கள் நான் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு கீழே கொட்டி மேலே கொட்டி ஒரு அளவில் செஞ்சு முடிச்சிட்டோம். நானும் செஞ்சே ஆவேன்னு சொல்லிட்டு விடவே இல்லை. அவங்க அப்பாவும் வெளில போயிட்டாங்களா, ஸோ வந்துட்டு சரி வா இறங்குடான்னு சொல்லிட்டு அவன் செஞ்சுட்டே தான் இருந்தான். இந்த மாதிரி சேட்டை குழந்தைங்களுக்கு நம்ம வந்துட்டு வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா, நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நாங்கள் வெளியில் சாப்பிட மாட்டோம்னு இல்லை, சாப்பிடுவோம். அவன் பாட்டிக்கிட்ட போயிட்டு பாட்டி இங்கே பாருங்கள் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட காட்டிகிட்டு இருந்தான். அதையும் நெக்ஸ்ட்டு மாடி செஞ்சு முடிச்சாச்சுன்னு சொல்லியாச்சு. எடுத்து எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இன்றைக்கி வந்துட்டு நம்ம வெல்லத்தில் தானே செய்ய போகிறோம். ஸோ வந்துட்டு நான் ஒரு 2 வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் என் பையன் விடலை, டேஸ்ட் பார்த்துட்டான். அப்புறம் நானே அதை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். லாஸ்ட்டாக உடச்சி முடிச்சாச்சு. இடையில இடையில டேஸ்ட் வேறு பார்த்துட்டே இருந்தான். அந்த வெல்லத்தை நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றியாச்சு. மாற்றினதுக்கப்புறம் நம்ம 2 கிளாஸ் தண்ணி விட்டு கொதிக்க விட்டால் போதும். நெக்ஸ்ட் நமக்கு தண்ணியும் ரெடி ஆகிட்டுருக்கு. தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம கொதிக்கிற ஸ்டேஜில் போட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், உடையாமவும் இருக்கும். பையன் அம்மா நான் தான் போடுவேன்னு சொல்லிட்டு அவனும் ஒன்று ஒன்றா போட்டுகிட்டு இருந்தான். சரி தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, நீ கிளம்பு தம்பின்னு சொல்லிட்டு உள்ளே எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணோன்னா உடையாமல் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிச்சா நமக்கு போதும். ஏன்னா சுடுதண்ணி இல்லை, நம்ம பச்சரிசி மாவில் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு சீக்கிரம் வெந்துடும். கொதிச்சிட்ருக்கு. இந்த சைடு பாகு ரெடி ஆயிடுச்சு. பாகு நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அங்கே வேக வெந்துட்டுருக்குல்ல அதுலேயே வந்துட்டு டேரெக்டாக வெல்லத்தை போட்டுருவாங்க. நான் கொஞ்சம் வெல்லத்தில் தூசி எதுவும் இருக்குன்னு சொல்லிட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி போட்டேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதில் வந்து தேங்காய் பூ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதில் லைட்டாக நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் ரொம்ப ரெடி ஆகிடுச்சு. பாவு கொஞ்சம் மிச்சம் ஆகிடுச்சு. ஸோ வீட்டில் இருந்த பொரியை வச்சுட்டு அதுலேயும் ஒரு பொரி உருண்டையும் செஞ்சாச்சு. என் பையன் அம்மா பாருங்க நல்லா இருக்குன்னு நக்கல் பண்ணால் நமக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளான வேலை தான், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பையனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஸோ டேஸ்ட் பார்க்கலான்னு எடுத்து டேஸ்ட் பார்த்தா அம்மா நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ரியாக்ஷன் காட்டினா நல்லா இருந்தது.
ஆ, சூப்பர் சொல்லு. அம்மாட்ட சூப்பர் சொல்லு. கையை வச்சு சொல்லு.
நம்ம வெல்லத்தில் செஞ்சதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
சூப்பர் அப்படி சொல்லு.
நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.